இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிப்பாளையம் பகுதியில் மூதாட்டிகளை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்ற சைக்கோ வாலிபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதானவருடைய பெயர் செல்வம். இந்த செல்வத்துக்கு மது, சாராயம், போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. மேலும் கொலை செய்யப்பட்ட பழனியம்மாள் என்பவருடைய வீட்டில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு செல்வம் அவருடைய வீட்டில் வேலை பார்த்து வந்தார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே ஓடப்பள்ளி வண்ணம்பாளையம் பகுதியில் கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி கரும்பு காட்டுக்குள் 70 வயதான பாவாயி என்பவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு அரை நிர்வாண கோலத்தில் கிடந்தார். இந்த வழக்கில் எந்த ஒரு துப்பும் கிடைக்காத நிலைமையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வந்தனர். இந்த நிலைமையில்தான் கடந்த 12ஆம் தேதி பள்ளிப்பாளையம் அருகே அண்ணா நகர் காட்டுப்பகுதியில் கொட்டகை அமைத்து தனியாக வசித்து வந்த 64 வயதான பழனியம்மாள் என்பவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு நிர்வாணமாக கிடந்தார். இரண்டு மூதாட்டிகளும் தனியாக வசித்து வந்த நிலைமையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இரண்டு சம்பவமும் ஒரே மாதிரியாக இருந்ததால் குற்றவாளிகளை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைத்து பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் இரண்டு மூதாட்டிகளையும் கொடூரமாக கொலை செய்தது சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் பகுதியைச் சேர்ந்த 32 வயதான செல்வம் என்பது தெரிய வந்தது. அவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கைதான செல்வம் மது, சாராயம், போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய பழக்கம் கொண்டவர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிப்பாளையம் அருகே அண்ணா நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு வந்துள்ளார். எப்போதும் போதையில் இருக்கும் செல்வம் சைக்கோ போல சுற்றி திரிந்துள்ளார். காட்டு வேலைக்கு மட்டும் செல்வார். கடந்த 2 மாதத்திற்கு முன்பு ஓடப்பள்ளி பகுதி பக்கமாக சென்றபோது வீட்டில் தனியாக இருந்த பாவாயி என்பவரை கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு போலீசார் சந்தேகிக்காதபடி எப்போதும் போல காட்டு வேலைக்கு சென்று வந்தார். இதனை அடுத்து கடந்த 12ஆம் தேதி அண்ணா நகர் அருகே காட்டுப்பகுதியில் தனியாக இருந்த பழனியம்மாளை பலாத்காரம் செய்து கொலை செய்துள்ளார். பின்னர் அவருடைய காதில் இருந்த தங்கத்தோட்டை திருடி சென்று விட்டார். இது தொடர்பாக செல்வத்தை தேடி வந்தோம். அவனிடம் செல்போன் இல்லை. இதனால் கண்டுபிடிக்க ரொம்பவே சிரமம் ஏற்பட்டது. இந்த நிலைமையில்தான் அண்ணா நகர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக நேற்று எங்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அங்கு சென்று செல்வத்தை கைது செய்தோம். கொலையுண்ட பழனிமாள் வீட்டில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு செல்வம் வேலை பார்த்து வந்தார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கைதான செல்வத்தை ஜெயிலில் அடைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது போலீசார் எடுத்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.